வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம காரமான குழம்போட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட சுவையான chow chow poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 சௌ சௌ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு கை, கத்தி, தோல் சீவுற எல்லாத்துலேயும் தடவிட்டு சௌ சௌ வெட்டினோம்னா சௌ சௌலேருந்து படிகிற கரையை கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் எப்படி காமிக்கிறோனோ அதே மாதிரி சௌ சௌவை தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுக்கணும். தண்ணியில் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு அதில் நறுக்கின சௌ சௌ போட்டால் சௌ சௌ கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னா 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் அளவு கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு காரமான 2 சிவப்பு மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். சௌ சௌ வந்து இனிக்கிற டேஸ்ட் இருக்கிறதுனால காரமான சிவப்பு மிளகா 2 போட்டிருக்கேன். நீங்கள் காரமான 2 பச்சை மிளகா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகாக்கு பதில் 4 காஞ்ச மிளகாவையும் சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். 2 கொத்து கறிவேப்பிலையை போட்டுக்கணும். ஏற்கனவே தண்ணியில் கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்க சௌ சௌவை போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு சௌ சௌவை நல்லா வேக வச்சுக்கணும். ஆரம்பத்திலே தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா இது நீர் காய்கறிங்கிறதுனால சௌச்சௌலேருந்து தண்ணி வரும். அப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சௌச்சௌவை வேக வச்சுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு திரும்பவும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு சௌச்சௌவை நல்லா வேக வச்சுக்கணும். 2 துளி அளவு மஞ்சள் தூள் போட்டுட்டு அதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கிட்டு சௌச்சௌவை நல்லா வேக வைக்கணும். சௌச்சௌ இப்போ வெந்துட்டான்னு பார்த்தா சௌச்சௌ இன்னும் வேகலை. ஒரு கரண்டியை வச்சு வெட்டி பார்த்தா அது வேகலை. வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சௌச்சௌவை நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ சௌச்சௌ நல்லா வெந்துட்டு அதை கரண்டியால் வெட்டி பார்த்தா சௌச்சௌ ஈஸியாக வெட்டுற மாதிரி இருக்குது. அப்போனா சௌச்சௌ நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். சௌச்சௌ நல்லா வெந்த பிறகு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். தேங்காய் பூ போட்ட பிறகு அடுப்போட தீயை கொஞ்சமாக வச்சுக்கணும். அதே மாதிரி தேங்காய் பூ போட்ட பிறகு chow chow poriyal அடுப்பில் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளோட chow chow poriyal தயாராகிட்டு. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
இதே மாதிரி சௌ சௌ பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் Singapore ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல் Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.